ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து செங்கல்பட்டு வரையும் போயிட்டு இருக்கோம். ட்ரெயினில் வரும்போது ஒரு பாடல் ஒன்று கேட்டேன். அந்த பாடலில் இடம்பெற அந்த இடங்கள் வந்து பழமையான இடங்கள், இன்னமும் வந்து வழிபாட்டில் இருக்கிற இடம். இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல் திரைப்படம் வந்து வட்டத்துக்குள் சதுரம் 1978 வந்த படம். படத்தில் காட்சி அமைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த இடம் வந்து சுவாரஸ்யமான இடம், அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான tamilnadu டில் இருக்கிற இடம். செங்கல்பட்டுலேருந்து வாலாஜாபாத் காஞ்சிபுரம் அந்த வழியில் வாலாஜாபாத்துக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையில அந்த இடம் வந்து இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற பல இடங்கள் வந்து படத்தில் காட்சியாக அமைக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான இடம் தான் இப்போ தூரத்தில் பார்க்கணும் பாருங்க. இந்த கோயில் தூரத்தில் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த கோவில் தான் அந்த படத்தில் முக்கால்வாசி படத்தில் இந்த கோவில் வந்து இடம்பெறாத படங்களே இருக்காது. அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா கதாநாயகி அவர்கள் நடந்து வர அந்த ஆற்றங்கரை ஓரம் அந்த இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பழைய சீவரம் கோயில் வந்து இப்போ நம்ம போகிற கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அந்த கோயிலுக்கு வருவோம். இப்போ நம்ம போகிற இடம் வந்து திருமுக்கூடல். ஆற்றை கடந்து வந்தீங்க அப்படின்னா வலதுபுறமாக கோவில் வந்து அமைந்திருக்கு. அந்த கோவில் பேர் வந்து ஸ்ரீ அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவில். கோவில் உள்ளே நம்ம வந்துட்டோம். ஸோ நீங்கள் பார்க்குறது அந்த இடம் தான். ஸோ கேட் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போவோம். உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுற இந்த இடம் வந்து இன்னமும் வழிபாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட 1200 ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து இன்னும் வழிபாட்டில் இருக்கிறது இன்னமும் சிறப்பு. அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. அறிவிப்பு பலகை வந்து தமிழில் இல்லை, ஆங்கிலத்தில் இருக்குது. அது வந்து எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருந்தது. tamilnadu டில் எந்த ஒரு பழமையான கோவிலுக்கு போனாலும் முதல்ல தமிழில் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கீழே ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்க. கோயில் உள்ள நீங்கள் வரும்பொழுது அந்த தளத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா இருவர் நமஸ்காரம் பண்ணுறது போல் உங்களுக்கு காட்சி அளிப்பாங்க. கோவிலுடைய பராமரிப்பு நல்லா இருக்குது. அங்கே இருக்கிற மாணவர்கள், டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் பேர் நான் பார்த்தேன், மூலை மூலை உட்காந்து படிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நின்றபடி பெருமாள் வந்து காட்சி அளிக்கிறாரு. மூன்று கண், அதாவது நெற்றிக்கண் உடைய பெருமாள் வந்து இங்கே காட்சி அளிக்கிறாரு. 1000 வருடங்களுக்கு முன்பே மருந்தகம் இருந்ததுக்கான தடயம் வந்து இந்த கோவிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. மருந்தகம் இருந்திருக்கு. அடுத்ததா 15 படுக்கை அறையுடன் கூடிய மருத்துவமனை வந்து இந்த கோவிலில் இருக்கிறது சிறப்பு அம்சமாக இருக்குது. உள்ள நீங்கள் என்ட்ரன்ஸ் வரீங்க அப்படின்னா கோயில் வலதுபுறமாக ஆஞ்சநேயர் சன்னதி ஒன்று இருக்கும். 15 படுக்கையுடன் கூடிய மருத்துவமனை இங்கே இருந்ததுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. அந்த மருத்துவத்துக்கான பாடசாலைகள் இருந்ததுக்கான தடயமும் இங்கே கிடைச்சிருக்கு. இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3 ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல இந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பெருமாள் ஆலயத்தை நம்ம முழுமையாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆற்றங்கரைக்கு போகலாம். கோவிலுடைய பழைய கொடிமரம் ஒன்று இருக்குது. இந்த மரத்தோடைய ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 30 அடி உயரத்தில் இருக்குது. இந்த கொடிமரம் பக்கத்துலேயே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அந்த மண்டபத்தில் சிலைகளுடைய அந்த வடிவமைப்பு இன்னும் பார்க்கறதுக்கு சிறப்பம்சமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு 100% வரலாம். வேறு மாநிலத்தில் இருக்கிற திருப்பதியில் இருக்கிற கோயிலுக்கு நம்ம விழுந்து கட்டின்னு ஓடுறோம், கூட்டத்தில் நெரிசல். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கிற அதே பெருமாள் இந்த கோவில்லையும் இருக்காங்க. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈ காக்கா காணும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ஊரில் இருக்கிறது ஒரு அலட்சியம். இதற்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, வேத பாடசாலை, மருந்தகம், மருத்துவமனை இதெல்லாம் இருந்ததுக்கான அந்த கல்வெட்டு குறிப்புகள் தான் இந்த கோவில் முழுக்க கல்வெட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. தொல்லியல் துறை வந்து இங்கே சுவற்றில் இருக்கும் அனைத்து கல்வெட்டுமே வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. இது யாரு காலத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சோழர் மன்னரான வீர ராஜேந்திரன் அவருடைய கல்வெட்டு வந்து இங்கே இருக்கிறது சிறப்பம்சமாக இருக்குது. கோவிலுக்கு எதிர்ப்புறமாக இருக்கிற இந்த சின்ன மண்டபத்தில் இருக்கிற ஓவியங்கள், அதாவது இந்த தூணில் அமைக்கப்பட்டிருக்க ஓவியங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த ஓவியங்கள், இந்த கல்வெட்டு ஓவியங்கள்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த கல்லில் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு கல் தூணிலையும் 4 பக்கம் இருக்குது. அந்த 4 பக்கத்துலேயும் ஒவ்வொரு சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. நான் இந்த காணொலியில் வேகமாக காமிச்சிருக்கேன். நீங்கள் போனீங்கன்னா பொறுமையாக அந்த இடத்த சுற்றி பாருங்கள். கோவிலுக்கு அருகில் இருக்கிற அந்த மண்டபம் வந்து வேத பாடசாலையாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. முன்பு இருந்த அந்த சின்ன மண்டபத்துக்கும் இந்த பெரிய மண்டபத்திற்கும் அதிகப்படியான ஓவியங்கள் வந்து இங்கே காணப்படுது. இந்த ஓவியங்கள்லாம் வந்து அவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு வேகமாக காமிக்கிறேன். ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு வரலாற்றை நமக்கு தெளிவுபடுத்துது. மண்டபத்தை பார்த்துட்டு கோவில் பின்புறமாக பார்க்குற இடம்தான் இது. முன்பு சொன்னது மாதிரி கோவிலுடைய பராமரிப்பு நல்லா இருக்குது. பார்க்குற கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். கோவில் பின்புறமாக ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோவிலுடைய பக்கவாட்டு சுவர். சோழ மன்னரான வீர ராஜேந்திரன் அவருடைய இலங்கை போராட்ட சாதனைகள் வந்து இங்கே கல்வெட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற படிக்கட்டில் வந்து அழகான வடிவமைப்பில் இந்த ஏறு மதில் வந்து அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரியமாணிக்க பெருமாள் ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கோவில்லாம் பார்த்துட்டு அங்கே படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டு வழியாக நீங்கள் கீழே இறங்கிட்டு வலதுபுறமாக போயிட்டு இடதுபுறமாக வந்தீங்க அப்படின்னா அந்த போகிற வழி வந்து இப்படி தான் இருக்கும். திருப்பதி நம்ம எதற்கு போகிறோம் அப்படின்னா பெருமாளை தரிசிக்க போகிறோம். அதே பெருமாள் இங்கேயும் இருக்காங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம tamilnadu டில் பெருமாள் ஆலயம், பழம்பெரும் பெருமாள் ஆலயம் வந்து இருக்கிறது நம்ம tamilnadu டுக்கு பெருமை. அது சோழர் காலத்தில் இருக்கிறது இன்னமும் பெருமை அளிக்குது. இந்த ஊருக்கு திருமுக்கூடல் ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல தான் இந்த ஊர் வந்து அமைந்திருக்கு. அதனால தான் இந்த ஊருக்கு வந்து திருமுக்கூடல் என பெயர் வந்து நம் முன்னோர்கள் வந்து வச்சிருக்காங்க. கோவில் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த உருளை அமைப்பு ஆன இந்த தூணை வந்து நீங்கள் கவனித்து பார்த்துருக்கலாம். அந்த தூண் பார்த்தீங்கன்னா பல்லவர் ஆட்சி காலத்தில் இந்த தூண் அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த வரலாற்று அந்த ஆவணங்கள் வந்து குறிப்பிடுது. புல்லாங்குழல் வைத்திருப்பது போன்று பெருமாள் அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க இந்த தூணில்.
கோவில் வெளி சுவற்றில் தான் கல்வெட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுடைய உள்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவற்றில் கல்வெட்டுகள் வந்து அதிகப்படியாக பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற பெருமாளுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவமைப்பில் அந்த முகம் வந்து பிரகாசமாக இருக்கு. இது வந்து கோவிலுடைய ஜன்னல். கோவிலுடைய கருவறையை வந்து நான் படம் எடுக்கலை. ஸோ அதனால் நான் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நின்றபடி திருமால் அவர்கள் வந்து காட்சி அளிக்கிறாரு. கருவறையில் இருக்கும் ஸ்ரீ அப்பன் வெங்கடேச பெருமாள் அவர்களுக்கு 3 கண் உடைய கோலத்தில் அவர் காட்சி அளிக்கிறார். கோவில் முழுக்க சுற்றி பார்த்துட்டு ஒரு 2 நிமிடம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த கட்டமாக நம்ம ஆற்றுக்கு போகலாம். ஆற்றில் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. அதிக பேர் வந்து அந்த நீராடிட்டு இருந்தாங்க, குளிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதாவது ஆற்று ஒரு தண்ணியை பார்க்குறோம், ஒரு ஆற்றை பார்க்குறோன்னா நமக்கு ஒரு ஜாலி தானே. கோவில் உள்ள அதிகப்படியான நெல்லிக்காய் மரம் இருக்குது, அதை வந்து நான் பார்த்துக்கலாம். அதை கோவில் வெளியில் வந்து ஒரு சிவன் சிலையை நீங்கள் பார்க்கலாம். சிவன் சிலை வந்து ஆற்றங்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆற்றங்கரைக்கு வந்தாச்சு, படிக்கட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஆற்றங்கரையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது 3 ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு, இந்த 3 ஆறுகளும் சங்கமிக்கிற இடத்துல வந்து இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சீவரம் கோயில் வந்து உங்களுக்கு தெரியும். ஜூம் பண்ணுறேன், இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் வந்து அதிகப்படியான திரைப்படங்களை வந்து எடுத்த இந்த இடத்துல இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஆற்றுல அதிகப்படியாக போர் போட்டு இங்கேருந்து குடிக்கிற தண்ணி போகுது. பரவாயில்ல, சுத்தமான தண்ணி இங்கேருந்து போகிறது நமக்கு சந்தோஷம்தான். ஆற்றுக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளால் குளிக்க தான் முடியாது. ஸோ காலாச்சு நினச்சிட்டு வரோம்னு சொல்லிட்டு நம்ம தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த பொழுது நல்லாவே இருந்தது. அடுத்ததாக திருமுக்கூடலேருந்து நம்ம பழைய சீவரம் தான் போக போகிறோம். கேட்டு ஓரத்தில் அந்த நாய்க்குட்டி பார்க்கறதுக்கே பாவமாக படுத்துட்டு இருக்குது. அடுத்ததாக நம்மளுடைய வேட்டை நெல்லிக்காய் மரத்துக்கு தான் வந்துட்டோம். இயற்கையாக விளையிற அந்த கனிகள் மேலே நமக்கு ஆர்வம் அதிகம். மாங்காய், தேங்காய், இந்த மாதிரியான நெல்லிக்காய், சின்ன சின்ன அந்த விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு விஷயம். இந்த நெல்லிக்காயெலாம் இருந்தால் கண்டிப்பாக நான் எங்கேயா இருந்தாலும் இறங்கி அந்த இடத்த பறித்து சாப்பிட்றது நம்மளுடைய வழக்கம். இந்த நெல்லிக்காயில் இருக்கிற வைட்டமின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நல்லதுன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி எங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 2 பறித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே, நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு நடந்துக்கிட்டு பழைய சீவரத்துக்கு போகலாம். திருமுக்கூடலில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வர மாதிரி தெரியல. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு கேட்டு தான் போய் ஆகணும். சரி, யாருன்னா வருவாங்களான்னு பார்ப்போம். கார் வருது, கார்லாம் நிற்க மாட்டாங்க. ஒரு பெரியவர் வந்தார். ஸோ அவர்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு அப்படியே பழைய சீவரத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஸோ லிஃப்ட்டு கொடுத்த பெரியவருக்கு நன்றி சொல்லி அவர் அனுப்பிச்சி விட்டாச்சு. ஸோ நம்ம வந்து பழைய சீவரம் பேருந்து நிலையத்தை நிற்கிறோம். கோவில் வந்து இங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான், நம்ம நடந்தே போயிடலாம்.
கோவில் கிட்ட வந்தாச்சு. கோவிலுடைய மதில் சுவர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கோவிலுடைய பக்கவாட்டு மதில் சுவர் இது. ஸோ நடந்து நம்ம வந்து கிட்ட போயாச்சு. இது வந்து கோவில் மேலே போகிறதுக்கான படிக்கட்டு. இந்த பழைய சீவரம் பெருமாள் கோயில் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கோவில் மேலே இருக்கிற அந்த படிக்கட்டு நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா இங்கே பக்கவாட்டில் இருக்கிற இந்த பெருமாள் ஆலயத்தையும் நல்லா கவனித்து பார்த்துக்குங்க. இது அதிகப்படியான திரைப்படம் எடுத்த ஷூட்டிங் எடுக்கிறதுக்கான ஏரியாவாக நம்ம சிவன் கோவில் வந்து இருந்திருக்கு. இந்த படத்தில் வர இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா கவனித்து பாருங்கள். இதே போல் பல திரைப்படங்களில் பெருமாள் ஆலயம் வந்து காட்சியை அமைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும். 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் பாலாற்றங்கரையின் ஓரத்தில் மலை மேல் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது பெரிய மலைலாம் இல்லை, சிறிய குன்றின் மேல் அமைக்கப்பட்டிருக்கு இந்த பெருமாள் கோயில். மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் இடத்துல அந்த சைடு பார்த்தீங்கன்னா திருமுக்கூடல் இருக்குது, இந்த சைடு வந்து பழைய சீவரம் இருக்குது. இரண்டு இடத்துக்கும் நடுவில் தான் சங்கமிக்குது இந்த ஆறுகள். மலை மேலே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குன்னு தனி ஒரு மண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்கலாம் மேலே ஏறி. இந்த மலை வந்து பெரிய மலைலாம் கிடையாது, சின்ன ஒரு குன்று தான். யார் வேணால் குழந்தைய கூட அந்த மலை மேலே ஏறி இந்த மண்டபத்தையும் அங்கே இருக்கிற சிவன் ஆலயத்தையும் பார்க்கலாம். இந்த மண்டபம் வந்து எப்பயுமே திறந்துருக்க மாட்டாங்க. இந்த கோவிலுக்கு உகந்த நாளான தை மாதம் வந்து இந்த மண்டபம் வந்து திறப்பாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம ஏன் வரோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழமை காலத்து நம்ம நினைவுகளை நம்ம நினைவு கூறணும். அதாவது 1000 வருடங்களுக்கு முன்பு இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, இப்படியும் நம்மளுடைய வரலாறுலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காணொலியாக தான் இது இருக்கும். மலை மேலே ஏறி நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி இருக்கும்.
இங்கே இருக்கிற மலை மேலே இருக்கிற இந்த சிவன் ஆலயத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மன நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
உங்கள் வீட்டில் எதனா ஒரு பிரச்சனைனா கூட நம்ம இந்த கோவிலுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு போனோம்னா ஒரு மனதில் ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
மலை மேலே ஏறி இந்த இடத்த பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஜில் காற்றடிக்கும், அதாவது ஒரு ஜில்லு காற்றடிக்கும்.
இந்த இடம் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன். மலை மேல் இருக்கும் வைத்தியநாதன் அவர்களை நம்ம பார்க்குறோம். மலை மேலே உங்களால் நடக்க முடியல அப்படின்னாலும் அந்த மலைக்கு பின் சைடாக பாதை வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் காரு, வண்டி, டூ வீலர் எது இருந்தாலும் நீங்கள் அந்த வழியாக நீங்கள் வந்து மேலே வரையும் நீங்கள் ஓட்டிக்கிட்டு வரலாம். மலை மேலே ஏறி அந்த வியூ பார்க்கும்பொழுது அந்த காற்று, அதாவது அந்த ஆத்தங்கரையிலேருந்து அந்த வர காற்றும் இங்கே மரம் செடி கொடியில் இருக்கிற அந்த காற்றும் வந்து கூலிங்காக இருக்கும். அந்த இடத்துக்கு போனாலே உங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தூரத்துலேருந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதை நல்லா உத்து நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஆறுகளும் சங்கமிக்கிற அந்த இடம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த திருமுக்கூடலும் பழைய சீவரமும் நடுவில் இருக்கிற அந்த ஆறுகளும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு நினைவுகளாக இருக்கும். காணொலி ஸ்டார்டிங்கில் ஒரு பாடல் ஒன்று சொல்லியிருப்பேன். இந்த பாடலில் இந்த படிக்கட்டுலாம் வந்திருக்கும்.
1000 வருடங்களுக்கு முன்பு பழமையான இடங்களை நம்ம வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான இடம் வந்து பழைய சீவரம் ஒன்று. இங்கே இருக்கிற அந்த பெருமாள் ஆலயம் வந்து நம்ம போன நேரத்தில் திறக்கலை. நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். ஸோ அதனால் என்னால் கோயில் உள்ளே போக முடியல. நம்ம வெளியே மட்டும் கவரேஜ் எடுத்தோம். பழைய சீவரம் ஆலயம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொளி பதிவில் 1000 வருடங்களுக்கு முன்பு இருந்த ஆலயங்களையும் நம்ம வரலாற்று, மருத்துவம், கல்வி, பாடசாலை இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்ம 1000 வருடங்களுக்கு முன்பே நம்ம வந்து நம்ம தமிழில் இருந்திருக்கு, நம்ம tamilnadu டில் இருந்திருக்கு. நம்ம தமிழுக்கு பெருமை, tamilnadu க்கு பெருமை. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு காணொலி இது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் இதோடைய ஒரு அற்புதமான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.